அனுதின பரலோக மன்னா, ஜூலை -23. ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாகத் தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். விசுவாசம் என்பது அன்பு, இரக்கம், பிறனுக்காக, விசேஷமாக விசுவாச வீட்டாருக்காகவும் கவலைப்படுதல் ஆகியவைகளையும் குறிக்கும். நம்முடைய இரட்சகர் உபத்திரவத்தில் மூழ்கினவராக காணப்பட்டும் மற்றவர்களுக்கு உதவி அளிக்க அவருக்குள் இருந்த உற்சாகம் அவருடைய இரக்கக் குணத்தை காட்டுகிறதாக உள்ளது. தன் வேதனையிலும் தன் தாய்க்காக கவலைப்பட்டு ஆறுதலைத் தந்தார். இதற்காக யோவானை அவர் தெரிந்தெடுத்ததை பார்க்கிறோம். இதற்கு காரணம், அவன் அன்பில் நிறைந்து கிறிஸ்துவை பின்பற்றினான். மேலும் சத்தியத்திற்காகவும் தமக்காகவும் உழைக்க ஆர்வம் கொண்டிருந்தான். கடைசியாக மரணபரியந்தம் தன் ஜீவனையும் பாராமல் அவர் அருகே நின்றான். இப்படிப்பட்டவர்களே தேவனால் கிறிஸ்துவின் மூலம் நற்சாட்சி பெற முடியும். Reprints reference 22474.
வணக்கம். இந்த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஜூலை -23 தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பிலிருந்து ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம். இதோட மைய புள்ளி 1 தீமோத்தேயு 5.8 இருக்கிற ஒரு வசனம்தான். ஒருத்தன் தன் சொந்த ஆளுகளையும் குறிப்பா தான் வீட்ல இருக்கிறவங்கள கவனிக்காம விட்டுட்டா அவன் விசுவாசத்தை மறுதளிச்சவன் அவிசுவாசியை விட மோசமானவன். சரி, இது கேட்கும்போது ஓகே, குடும்பத்தை பாத்துக்கணும்னு சொல்லுதுன்னு தோணுது. ஆனா இது அவ்வளவுதானா? இல்ல இதை விட ஆழமா ஏதாவது இருக்கா? இந்த குறிப்பு இதை எப்படி விளக்குது? அப்புறம் இயேசுவோட வாழ்க்கையில இது எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாம். அவர் எதை முக்கியமா நினைச்சாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நோக்கம் இதுல இருக்கிற அந்த முக்கியமான கருத்தை உங்களுக்கு கொண்டு வர்றதுதான்.
ஆமா. இதுல ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த வசனத்துல வர்ற விசுவாசம் இருக்கு இல்லையா, அது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி வெறும் நம்பிக்கை, மனசுல இருக்கிற ஒரு எண்ணம் மட்டும் இல்ல. இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, அந்த விசுவாசத்துல அன்பு, அப்புறம் அனுதாபம், அக்கறை, மத்தவங்கள கவனிச்சுக்கிறது, இதெல்லாம் அடங்கும்னு சொல்லுது. குறிப்பா விசுவாச வீட்டார்னு ஒரு வார்த்தை வருது. அதாவது நம்ம கூட இருக்கிற சக விசுவாசிகள், இல்ல திருச்சபையில இருக்கிறவங்க, அவங்களையும் கவனிச்சுக்கிறது இதுல அடங்கும்.
ஓ, அப்படியா? அப்போ இது விசுவாசத்தை பத்தின நம்ம பார்வையே கொஞ்சம் மாத்துதே. வெறும் மன நம்பிக்கை இல்ல, அது செயல்ல தெரியணும், அதுவும் அன்பா அக்கறையா இருக்கணும்னு சொல்றீங்க.
கரெக்ட். இது ஒரு செயல் வடிவமான விஷயம்.
சரி, அப்போ இது இயேசுவோட உதாரணத்தோட எப்படி பொருந்துது? குறிப்பா அத பத்தி சொல்லுதா?
மிக சரியா பொருந்தது. குறிப்பு இயேசுவோட சிலுவை மரண சம்பவத்தை தான் இங்க எடுத்துக்காட்டுது. யோசிச்சு பாருங்க, அவர் பட்ட கஷ்டம், உடம்புலயும் மனசுலயும் எவ்ளோ பெரிய வேதனை. அப்படி ஒரு நிலைமையில கூட அவர் தன் தாயார மறக்கல. அவங்களோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சாரு, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கணும்னு ஏற்பாடு செஞ்சாரு.
ஆமா, அத நினைச்சாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தன் வேதனையிலையும் அடுத்தவங்கள நினைக்கிற அந்த குணம்.
அதுதான் அந்த அனுதாபத்தோட ஆழம். அவர் யார்கிட்ட அவங்கள ஒப்படைச்சாருன்னு குறிப்பு சொல்லுதா?
ஓ, நிச்சயமா. அவர் தன்னுடைய சீடர் யோவான் கிட்ட தான் தன் தாயாரை ஒப்படைக்கிறார்.
சரி, ஏன் யோவான்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா, அதுக்கு குறிப்புல 3 முக்கிய காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்னு, யோவானோட குணம். ரொம்ப அன்பான மென்மையானவர் அவர்.
ரெண்டாவது, கர்த்தர் மேலையும் சத்தியத்து மேலையும் அவருக்கு இருந்த வைராக்கியம், ஒரு தீவிரமான பக்தி ஈடுபாடுன்னு சொல்லலாம். மூணாவதா, இது ரொம்ப முக்கியம், இயேசுவ சிலுவையில அறைஞ்சப்போ மத்த சீடர்கள் எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. ஆனா யோவான் தான் உயிர்க்கே ஆபத்துன்னு தெரிஞ்சும் தைரியமா இயேசு பக்கத்துல நின்னார்.
ஓஹோ, அந்த இக்கட்டான சூழல்ல கூட குருவோட நின்ன அந்த தைரியம்.
ஆமா, மரண படுக்கையில இருந்த தன் குருவோட கடைசி வரைக்கும் நின்னாரு.
அப்போ அன்பு, மென்மை, வைராக்கியம், தைரியம், இந்த 4 குணங்கள், இததான் இயேசு யோவான் கிட்ட பார்த்தார். அதனாலதான் தன் தாயாரைய ஒப்படைச்சார்னு சொல்ல வரீங்க.
ஆமா, இந்த குறிப்பு அதை தான் சொல்லுது.
சரி, இது நமக்கு என்ன சொல்ல வருது? இந்த குணங்கள் ஏன் இவ்ளோ முக்கியம்? நாம ஏன் இத பத்தி பேசுறோம்?
இதுதாங்க முக்கிய புள்ளி. இதை நாம கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். குறிப்பு என்ன சொல்ல வருதுன்னா, 1 தீமோத்தேயு 5.8ங்கிறது வெறும் ஒரு கட்டளை மாதிரி தெரியலாம். ஆனா அது ஒரு விதமான லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி.
லிட்மஸ் டெஸ்டா? எப்படி?
அதாவது ஒருத்தர்கிட்ட இந்த அன்பு, வைராக்கியம், தைரியம் மாதிரியான குணங்கள் இருக்கா இல்லையான்னு சோதிக்கிற மாதிரி. ஏன்னா இந்த குணங்கள் தான் இயேசுவே ரொம்ப முக்கியமா மதிச்சார், யோவான் கிட்ட பார்த்தார். அப்போ குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த குணங்கள் உண்மையான விசுவாசத்தோட அடையாளம் மட்டும் இல்ல, இறைவனுக்கு சேவை செய்யறதுக்கு தேவையான அடிப்படை தகுதிகள்னு சொல்லுது.
ஓ, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ நம்ம குடும்பத்தை, நம்மள சுத்தி இருக்கிறவங்கள கவனிக்கிறதுங்கிறது வெறும் கடமை இல்ல, அது நம்ம கிட்ட இந்த முக்கியமான குணங்கள் இருக்கிறத காட்டுது. சொல்லப்போனா அந்த குணங்களை நம்ம வளர்த்துக்க ஒரு வாய்ப்பாவும் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
அதேதான், சரியா சொன்னீங்க. இந்த குணங்களை அன்பு, மென்மை, வைராகியம், தைரியம் இதையெல்லாம் நாம நம்மகிட்ட வளர்த்துக்கணும்னு குறிப்பு ரொம்ப வலியுறுத்துது. அப்படி நம்ம செய்யும் போது என்ன நடக்கும்னா, இதே எஜமானால், அதாவது கர்த்தரால இன்னும் பெரிய சேவைகளை செய்யறதுக்கான விசேஷமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுது.
அப்போ இது வெறும் கடமையா பார்க்காம நம்மளோட குணநலன் வளர்ச்சிக்கு ஒரு வழியா பார்க்கணும். நம்ம செயல் மூலமா இந்த குணங்கள் வளரும்போது அது சேவைக்கான கதவுகளை திறக்குது.
ஆக இந்த டீப் டைவ்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னா, ஒன்னு, உண்மையான விசுவாசம்ங்கிறது வெறும் நம்பிக்கை இல்ல, அது செயல்ல வெளிப்படுற அக்கறை, அன்பு, அனுதாபம். ரெண்டு, இயேசு கிறிஸ்துவே கடுமையான துன்ப நேரத்திலையும் இந்த அக்கறையை காட்டினார். இது நமக்கு ஒரு பெரிய முன்மாதிரி. மூணு, அன்பு, வைராக்கியம், தைரியம் போன்ற குணங்கள் இறைவனால ரொம்ப மதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த குணங்கள் நமக்கு சேவை செய்யறதுக்கான புதிய கதவுகளையும் திறக்கும்.
சரிதான். இப்போ இதெல்லாம் நம்ம சிந்திக்கும் போது இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? இந்த குறிப்பு குடும்பத்தையும் சக விசுவாசிகளையும் கவனிக்கிறது பத்தி பேசினாலும் இந்த பராமரித்தல் கொள்கை, அதாவது அன்பு, அனுதாபம், வைராக்கியம், தைரியத்தோட செயல்படுறது, இது இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில எப்படி பொருந்தும்? நம்ம உடனடி குடும்பம், திருச்சபையை தாண்டி நம்மளோட மத்த தொடர்புகள், சமூக பொறுப்புகள், இதுக்கெல்லாம் இது எப்படி பொருந்தும்னு யோசிக்கலாம். நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க சூழல்ல இந்த பராமரித்தல் உங்களுக்கு என்ன அர்த்தம் தருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது வெறும் சின்ன வட்டத்துக்குள்ள முடியற விஷயமா, இல்ல இதை விட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான சிந்தனை.